ஒன்று திராவிடன்னு சொல்லு, இல்லை தமிழ் தேசியம்னு சொல்லு, ரெண்டு ஒன்று தானே. நீ ஒன்று சாம்பார்னு சொல்லு, இல்லை கருவாட்டு குழம்புன்னு சொல்லு, ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லாத அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் வந்துச்சு, திராவிடம்தான் தமிழுக்கும் தமிழருக்கும் அரண், அதுதான் பாதுகாப்புன்னு. அப்போ ஒரு போட்டு போட்டாங்க, என்ன தெரியுமில்ல, ஏடா நாட்டுக்கோழிக்கு காட்டு பூனை காவலுங்கிற அவன். அதோட என்னடா என்ன எந்த பந்தை போட்டாலும் அடிக்கிறாங்க. இவன் அவன் அவர் 4 அடித்தா இவன் 6 அடிக்கிறான், இவன் 4 அடித்தா அவர் 6 அடிக்கிறாரு. என்னதான் செய்யறதுன்னு பவுலர் யோசிச்சிட்டான். அதுக்கப்புறம் வந்து தமிழ் தேசியத்துக்கே திராவிடம் தான் முன்னோடி, திராவிடத்திலிருந்தான் தமிழ் தேசியம் வந்ததுன்னாங்க. என்னதான்டா அவங்க ரொம்ப குழப்புறாங்கன்னு. ஒரே இதுதான், ஒரே திருக்குறளை விட சுருக்கம், திருக்குறளை விட இங்கே பாரு, பாட்டிக்கு பேத்தி பிறந்திருக்கான்னு சொல்லு, <laughs> பேத்திக்கு பாட்டி பிறந்திருக்கான்னு சொல்லாத போயா.